துலாம் ராசி தமிழ் புத்தாண்டு பலன். 2025ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கும். குரு பகவான் 8ஆம் வீட்டில், சனி 5ஆம் வீட்டில், ராகு 6ஆம் வீட்டில், கேது 12ஆம் வீட்டில் இருப்பதால் வேலை, தொழில், பணவரவு, காதல், ஆரோக்கியம் போன்றவற்றில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படும். திடீர் திருப்பங்கள் மற்றும் நிதானமாக முடிவெடுப்பது முக்கியம். தொழில் மற்றும் வேலை வாய்ப்பு. வேலை தேடுபவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் வரும். தற்போதைய பணியில் உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். தொழிலில் புதிய முதலீடுகள் செய்ய நல்ல காலம். வெளிநாட்டு வேலை மற்றும் புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு சாதகமான ஆண்டு. அதிக சிரத்தை வேண்டும். அவசர முடிவுகள் தவிர்க்கவும். சிறந்த மாதங்கள் ஏப்ரல், ஜூலை, அக்டோபர். பணவரவு மற்றும் பொருளாதாரம். பணவரவு அதிகரிக்கும், ஆனால் செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்பு. புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. கடன் வாங்குவதை தவிர்க்கவும். சந்தையில் முதலீடு செய்ய சற்று பொறுமை தேவை. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் நன்மை தரும். நிலம், வீடு வாங்கும் யோகம் இருக்கும். சிறந்த மாதங்கள் மே, ஆகஸ்ட், டிசம்பர். குடும்பம் மற்றும் திருமணம். குடும்ப உறவுகளில் சிறிய மனவருத்தங்கள் ஏற்படலாம். பொறுமையாக சமாளிக்க வேண்டும். தாயாரின் உடல்நலம் கவனிக்க வேண்டிய ஆண்டு. குடும்பத்தில் புதிதாக குழந்தை வரக்கூடிய வாய்ப்பு. திருமணத்திற்காக பேச்சுவார்த்தை நடத்த சிறந்த நேரம். உறவினர்களால் சில பிரச்சனைகள் வரலாம். தெளிவாக முடிவெடுக்கவும். சிறந்த மாதங்கள் ஜூன், செப்டம்பர், நவம்பர். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் சில குழப்பங்கள் இருக்கலாம். நேர்மையான அணுகுமுறையால் வெற்றி. காதலர்களுக்கு திருமண யோகம் இருக்கும். திருமணமானவர்களுக்கு சிறிய கருத்து வேறுபாடுகள் தீரும். சிறந்த நேரம் திருமணம் முடிக்க ஜூலை, செப்டம்பர், டிசம்பர். சிறந்த மாதங்கள் ஏப்ரல், செப்டம்பர், நவம்பர். ஆரோக்கியம். உடல் நலம் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஆண்டு. மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தியானம் மற்றும் யோகா பயனளிக்கும். தொடர் சளி, மண்டையோடு தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். அதிக வேலைப்பழுதுகளால் போதிய ஓய்வு அவசியம். உணவில் கவனம் தேவை. ஆரோக்கியமான வாழ்க்கை பின்பற்ற வேண்டும். சிறந்த மாதங்கள் மே, ஜூலை, அக்டோபர். பரிகாரம் ராகு, கேது பகவானுக்கு வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தேவிக்கு வழிபாடு சிறந்த பலனை தரும். சனி பகவானுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும். ஓம் ரீ மகாலட்சுமியே நமஹா மந்திரத்தை தினமும் சொல்லவும். 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கு சில சவால்கள் இருக்கும். ஆனால் நிதானமாக செயல்பட்டால் வெற்றி பெறலாம். நேர்மையாக உழைப்பது மற்றும் பொறுமை இருந்தால் வளர்ச்சி உறுதி.